Hey hello, welcome to Supergvlog. உங்கள் அபிமான Supergvlog. Bigg Boss வீட்டில் 80வது நாள் காலை எப்போதும் போல ஆடல் பாடலோடு ஆரம்பிக்கப்பட்டது. காலை ஒரு 9:15 மணிக்கு நிக்சன், மாயா, பூர்ணிமா ரவி, விஜய் வர்மா பேசிக்கிட்டு இருக்காங்க. நிக்சன் தான் பேசுகிறாங்க. எனக்கு ஃபேமிலியே வேண்டாம், எங்கள் அப்பா வரவே கூடாதுன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போது மாயா கேட்குறாங்க, இப்போ மற்ற ஃபேமிலியிலேருந்து வரும்போது எல்லோரும் ஓடி போய் கட்டிலாம் பிடிக்கிறாங்க, அன்பை வெளிப்படுத்துகிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் உனக்கு ஆசை இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க மாயா நிக்சன் கிட்ட. நிக்சன் சொல்கிறாங்க, இல்லை வேண்டாம், நான் அப்படியே கேஷுவலாக விட்டுருவேன், அவர் வருவார், நிறைய பேசுவார், எல்லாம் ஓகே தான், ஆனால் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறதான் தோணுது, அதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காரு. நமக்கெல்லாம் நிஜமாவே ஒன்றுமே புரியல. கடவுள்கிட்ட வேண்டிக்கிற அளவுக்கு, அவங்க அப்பா வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிற அளவுக்கு என்ன இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். என்ன நிக்சன் இப்படி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரியும் நினச்சோம். ரொம்ப பயந்தார் அவர். பிக் பாஸ் வீட்டில் பயப்படவே இல்லை. அவங்க அப்பா வருவாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே அவர் பயம் தெரியுது அவர் முகத்தில். என்னடா அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் நிஜமாவே அவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது நிக்சன் ஏன் பேசினார் இந்த மாதிரிங்கிறது. இன்னும் சொல்ல போனால் நிக்சனுடைய அப்பா உள்ளே இருக்கக்கூடிய போட்டியாளர்களை விட கேமை நல்லா புரிஞ்சவராக இருந்தார். அன்னைக்கு அவர் பேசுனதை பார்க்கும்போது அவருடைய பர்ஃபார்மன்ஸ் சிறப்பாகவே இருந்தது. காலை ஒரு 11:35 மணிக்கு பிக் பாஸ் எல்லாரையும் ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. பார்த்தா தினேஷோடைய அப்பா அம்மா உள்ளே வராங்க. தினேஷ் உள்ளே இருக்காங்க, ஓடி வராங்க. அதுக்கப்புறம் அன்பை வெளிப்படுத்துகிறாங்க. அதே நேரத்தில் மாயாவும் பூர்ணிமாவும் தயக்கமாக நின்றுக்கிட்டு இருக்கும்போது தினேஷுடைய அம்மா அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து, உங்களை பார்க்க தான் மெயினாக உங்களை பார்க்க தான் நான் இங்கே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் உட்காந்து பேசுகிறாங்க. அவங்க அம்மா திரும்பவும் சொல்கிறாங்க, உங்கள் எல்லாரையும் பார்க்க தான் வந்திருக்கேன், தினேஷை மட்டும் இல்லை அப்படி நினைக்காதீங்க, உங்கள் எல்லாரையுமே பார்க்க தான் வந்திருக்கேன். உடனே தினேஷுடைய அப்பா தினேஷுக்கிட்ட எல்லாருடைய முன்னிலையிலும் அறிவுரை சொல்கிறாங்க, நீ சத்தமாக வேகமாக பேசுகிறத கம்மி பண்ணிக்கோ அப்படிங்கிறது சொல்கிறாங்க. உடனே தினேஷ் வந்து, இல்லை கேமுக்காக தான் இந்த மாதிரி, எனக்கு புரியுது கேமுக்காக தான், நான் பொதுவாக உங்ககிட்ட மட்டும் இல்லை எல்லாருக்குமே சொல்கிறது என்னென்னா, கோபத்தில் வார்த்தையை விட்டுறாதீங்க, ஆடியன்ஸ் வெளியே பார்க்குறாங்க, அவங்க தப்பாக நினைப்பாங்க, கேமுக்காக பண்ணுறதுங்கிறது ஓகே தான், கொஞ்சம் கண்ட்ரோலாக விளையாடணும் அப்படிங்கிற அறிவுரையை பொதுவாக தினேஷ் மட்டும் இல்லை எல்லாருக்குமே அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க. விசித்ராவை பார்த்து பாராட்டுறாங்க, இந்த வயசில் நீங்கள் போட்டி போட்டுக்கிட்டு இந்த அளவுக்கு சின்ன பசங்க கூட விளையாடுறீங்க, எனக்கே போறாமையாக இருக்குங்கிற மாதிரி தினேஷுடைய அம்மாலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கிச்சன்லாம் யார் பார்ப்பாங்க அப்படிங்கிறத தினேஷுடைய அப்பா கேட்குறாங்க. அவங்க வந்து ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் வீட்டில் அவங்க ஒய்ஃபை சமைக்க விடுறதில்ல, எல்லா வேலையும் இவர் தான் பார்ப்பாங்களா, அதனால் கிச்சனை பற்றி ஆர்வமாக அவங்க விசாரிக்கிறாங்க. அப்போ வந்து தினேஷ் பதில் சொல்கிறாங்க, விசித்ரா மேடம், பூர்ணிமா ரவி, விஜய் வர்மா நல்லா சமைப்பாங்க, இவங்கெல்லாம் கிச்சனில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இவர் தினேஷ் இன்றைக்கி மட்டன் வாங்கிட்டு வந்திருக்காங்க, நீங்கள் போய் சமைங்கப்பா அப்படிங்கிற மாதிரி அப்பாவை தினேஷ் கேட்குறாங்க. இல்லை இல்லை என்னால் முடியாது அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. கெஸ்ட்டாக வந்திருக்காங்க, அவங்கள சமைக்க சொன்னால் எப்படி? அதுக்கப்புறம் மதியம் ஒரு 12:20 மணிக்கு ரவீனா, மணிச்சந்திரா, தினேஷுடைய அப்பா எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க வெளியே கார்டனில். அப்போ வந்து தினேஷ் சொல்கிறாங்க, ரவீனா தான்ப்பா டேடி எப்போ வருவாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மணிச்சந்திரா இங்கேயே இருங்க அப்படிங்கிறத அவரு சொல்கிறாரு. அப்போ தினேஷுடைய அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வயசாகிடுச்சு, நான் இருந்து என்னம்மா பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி. ரவீனா சொல்கிறாங்க, நீங்கள் சும்மாவே இருங்க, உங்களை வச்சு நாங்கள் விளையாண்டுக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பிக் பாஸ் வந்து எல்லாரையும் ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. பார்த்தா மணிச்சந்திராவுடைய அம்மா வராங்க. மணிச்சந்திரா ஓடி போய் கட்டி பிடிச்சி ரொம்ப அழுதாரு. அதுக்கப்புறம் எல்லாரு கூடயும் சேர்ந்து அவங்க அன்பை வெளிப்படுத்தினாங்க. ரவீனா ஒரு பக்கம் வெக்கப்பட்டுக்கிட்டே நிற்கிறாங்க, ஒளியிறாங்க. விக்ரம் வந்து ரவீனாவுடைய கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அப்புறம் அர்ச்சனா என் தங்கச்சி ரவீனாவை பாருங்கிறாங்க. அது மணிச்சந்திரா அவங்க அம்மா வந்திருக்காங்க இல்லைங்களா, அதனால் ரொம்பவே அவங்களுக்கு கூச்சமாக இருந்தது போல் ரவீனாவுக்கு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் பேசுகிறாங்க, மணிச்சந்திரா அம்மாவை வரவேற்கிறாங்க. தெலுங்குலேயே பேசிக்கிட்டு இருந்ததுனால தமிழில் பேசுங்க, யாருக்கும் புரியாது தெலுங்கில் பேசுனாங்கிறது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மதியம் சரியாக ஒரு 12:50 மணிக்கு கார்டனில் வெளியே மணிச்சந்திரா அம்மா, ரவீனா 3 பேரும் தனியாக உட்காந்து பேசுகிறாங்க. ரவீனா பேசுகிறாங்க மணிச்சந்திரா அம்மா கிட்ட. 8 வாரம் மணிச்சந்திரா தொடர்ந்து நாமினேஷன்லேயே இருந்தாங்க, பார்த்தீங்களா அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஆமாம் பார்த்தேன், பயந்துட்டேன். அதுக்கப்புறம் அவர் வந்து கேப்டன் ஆனதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது, நல்லா தான் விளையாண்டார் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மணிச்சந்திரா அம்மா வந்து விக்ரம் பற்றி பேசுகிறாங்க. அந்த பையன் என்ன சாப்பிடவே மாட்டானா, இப்படி இருக்கான், ரொம்ப ஒல்லியாக இருக்கானே அப்படிங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 5 கோல்டு ஸ்டார் வாங்கினாங்க போல், டைட்டில் வின்னர் அப்படிங்கிறத அவங்க வந்து உண்மையாக நினச்சிட்டாங்க போல், அதனால் பயந்துட்டாங்க. பார்த்து விளையாடுங்க, உஷாராக இருக்கணும், உஷாராக இருக்கணும் விக்ரம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. டைட்டில் வின்னர் அப்படிங்கிறத அவங்க ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவர் தான் வின்னர் ஆக போகிறாரு விக்ரம் அப்படிங்கிறத அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையிலேயே இவங்களுக்கு அறிவுரை சொல்கிறாங்க, உஷாராக இருங்க, உஷாராக இருங்க, நீங்கள் 2 பேரும் தனித்தனியாக விளையாடணும், பார்த்து உஷாராக இருங்கங்கிறத சொல்கிறாங்க. நேரம் யாரை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்களோ அவரே வந்துட்டார். அதாங்க விக்ரம். அவர் அந்த இடத்துக்கு வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் நான் இந்த வாரம் நாமினேஷனில் இருக்கேன், எனக்கே ரொம்ப பயமாக இருக்குது, போயிடுவோனோ அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ரவீனாவும் நானும் இருந்தால் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படிங்கிற மாதிரி மணிச்சந்திர அம்மா கிட்ட விக்ரம் கேட்குறாங்க. நான் ஒரு ஓட்டு, அந்த பக்கம் என் பையன் இருக்கான் அவன் ஒரு ஓட்டு அப்படின்னு பிரித்து போட்டுருவோம் அப்படிங்கிறத சமாளிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மணிச்சந்திராவுக்கு வந்து அவங்க அண்ணா எல்லாருக்கிட்டேயும் சொல்லி ஓட்டுலாம் போட வச்சாங்களாம். வெளியே நடக்கிறதெல்லாம் அவங்க வந்து பேசிகிட்டு இருந்தாங்க, வெளியே என்ன செஞ்சிட்டு இருந்தோம் அப்படிங்கிறத மணிச்சந்திரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் எல்லாரையும் ப்ரீஸ் பண்ணுறாங்க. ப்ரீஸ் பண்ணாவே நம்ம யார் வராங்க அப்படிங்கிறதான் எதிர்பார்ப்போம். அந்த மாதிரியே எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு பார்க்குறாங்க, வெளியவே கதவையே பார்க்குறாங்க. பார்த்தா அர்ச்சனாவுடைய சிஸ்டர் அக்ஷயா உள்ளே வராங்க.
என் தங்கச்சி வந்துட்டாங்க அப்படின்னு ஓடி வந்து அவங்க கட்டி பிடிச்சி முத்தெல்லாம் கொடுக்குறாங்க. இந்த முத்தம் அப்படிங்கிறது இதுதான் முதல் முறை அப்படிங்கிறத அர்ச்சனா வந்து அதுக்கப்புறம் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வீட்டில் ஒரு அக்கா தங்கச்சி அப்படின்னாவே அது ஒரு பெரிய சண்டைலாம் நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் அவங்களுக்குள்ள அந்த உறவு அப்படிங்கிறது இருக்கும். இன்றைக்கி அது புதுசாக இருந்தது. என் தங்கச்சி முத முத நான் கட்டி பிடிச்சி முத்தெல்லாம் கொடுத்ததெல்லாம் அவங்க வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. அர்ச்சனாவுடைய சிஸ்டர் அக்ஷயா விசித்ரா மேடத்தை கட்டி பிடிச்சி நன்றி சொன்னாங்க. அந்த முதல் வாரத்தில் அர்ச்சனாவை பாதுகாத்தாங்க இல்லைங்களா, அதுக்காக தான் இந்த நன்றி. அவங்க அப்பாவும் அம்மாவும் வந்திருக்கும் போதே அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு மதியம் ஒரு 1:35 மணிக்கு மாயா அக்ஷயாவை தனியாக அழைச்சிட்டு போய் பேசுகிறாங்க. நான் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அக்ஷயாவே முதல்ல பேசுகிறாங்க. நீங்கள் நல்லா தான் பண்ணுறீங்க, எல்லாம் கேமுக்காக தான் எனக்கு புரியுது, நானே ரசிப்பேன். நீங்கள் லாஸ்ட் டைம் வந்து அந்த கடலை மாவை மைக்கிலேருந்து எடுத்து கொடுத்தீங்களே, அதெல்லாம் சூப்பராக இருந்தது, டான்ஸ் ஆடினீங்க பாருங்கள், அதெல்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. நல்லாவே பேசுகிறாங்க மாயா கூட. அப்போ மாயா சொல்கிறாங்க, அவங்க தனியாக அழைச்சிட்டு வந்து பேசுகிறாங்க. அதாவது சாரி, நான் உங்கள் அக்காவை ஏதாவது தப்பாக ஏதாவது பண்ணியிருந்தா பேசியிருந்தா ஏதாவது சாரி அப்படிங்கிறத தெரியப்படுத்துகிறாங்க. ஆனால் விடுங்க, இதெல்லாம் கேமுக்காக தான் பண்ணுறீங்க, எனக்கு அதெல்லாம் புரியுது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்ல, அப்போ வாங்க அப்படின்னு சொல்லி உடனே கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருந்திருக்கலாம், உடனே அழைச்சிட்டு போயிட்டாங்க. அப்போ தான் அக்ஷயா சொல்கிறாங்க, ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி பேசணும் போல அப்படிங்கிறத. ஏன்னா சாரி சொல்கிறதுக்கு இந்த இடம், அப்புறம் வேறு ஏதாவது பேசணும் இன்னொரு இடமா அப்படிங்கிறத அவங்க கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தினேஷ் தான் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இன்றைக்கி பிக் பாஸ் வீட்டில் மட்டன் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. விஜய்வர்மா மட்டன் பிரியாணி செய்கிறாங்க. யார் கூடன்னா பக்கத்தில் அர்ச்சனாவும் இருக்கிறாங்க, அவங்களும் ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்களும் சமையல் பண்ணுறாங்க. அதை பார்த்தா அவங்க தங்கை அக்ஷயா வந்து பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கேருந்து அவங்களும் சிரிக்கிறாங்க. காரணம் வந்து அவங்க வீட்டில் எதுவும் அர்ச்சனா வந்து வேலை செய்ய மாட்டாங்க போல், அதனால தான் அந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் எல்லாரையும் ப்ரீஸ் பண்ணுறாங்க. ப்ரீஸ் பண்ணாவே யார் வரப்போகிறாங்க ஒரு எதிர்பார்ப்புங்கிறது நமக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே இருக்கும். ஒட்டு மொத்தமாக இவங்க அப்பா வரலையே, அவங்க அப்பா வரலையே, அவங்க வருவாங்களா, ரவீனாவுடைய அம்மா இன்னும் வரலையே, அதெல்லாம் நமக்கு மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்புறம் நிக்சன் எது எதிர்பார்க்கலையோ, எது நடக்கக்கூடாதுன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்னு சொன்னார் இல்லைங்களா, அது நடக்க ஆரம்பிச்சது. நிக்சனுடைய அப்பா தான் உள்ளே வராங்க. அவர் உக்காந்தே இருக்கிறாரு. எப்பயுமே ஓடி போய் எல்லாருமே கட்டி பிடிச்சி பேசுவாங்க. இதுதான் நம்ம பார்த்தோம். நிக்சன் அவர் போக மாட்டாருங்கிறத நமக்கு ஏற்கனவே தெரியும். அதான் அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நான்லாம் அப்படியே ரொம்பலாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறத அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார். அதே மாதிரி அவர் ரொம்பலாம் பண்ணலை எதுவுமே, அப்படியே உட்காந்துருக்கிறாரு. அப்புறம் ஏதோ சத்தம், எல்லாருமே குரல் கொடுக்குறாங்க, எழுந்து போ எழுந்து போ அப்படிங்கிறது அந்த வாய்ஸ் மட்டும் நமக்கு கேட்டது, குரல் மட்டும் நமக்கு கேட்டுகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் எழுந்து போய் வணக்கம் வச்சுட்டு கை கொடுக்குறாரு, யாரோ மாதிரி.
அது அவருடைய ஸ்டைல், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பிக் பாஸ் எல்லாரையும் ரிலீஸ் பண்ணுறாங்க. விக்ரம் அப்பா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சாரு. பரவாயில்ல, அவரு தான் பையன் மாதிரி இருந்தது. ஓடி போய் அவரை கட்டி பிடிச்சி அவரை பண்ணாங்க. மணிச்சந்திரா அப்புறம் எல்லாருமே நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் தான் பேச ஆரம்பித்தார். நல்லாவே பேசினார், பேசிக்கிட்டே இருந்தார். நிக்சன் வந்து காலையில் எழுந்திருக்க மாட்டான், சொல்கிற பேச்சு கேட்க மாட்டான், ஈவினிங் 7 மணி ஆகும் தூங்குனானா, அது எப்போ மதியம் படுத்து ஈவினிங் 7 ஆகிடும் போல் நைட்டு கிட்டத்தட்ட, அப்படிலாம் இருப்பார் போல். அதை பற்றி அதுதான் அவருடைய எண்ணத்தை ஒரு அப்பாவாக என்ன வெளிப்படுத்தணுமோ அந்த இதெல்லாம் வெளிப்படுத்தினார். இங்கே வந்து மாறிட்டான், நிறையா நீங்கள் மாற்றிட்டீங்க. குறிப்பாக இந்த டாஸ்கில் அந்த பிரச்சனை நடந்தது இல்லைங்களா அர்ச்சனா கூட, அதனால் அர்ச்சனாலாம் தனியாக கூப்பிட்டு அவர் மன்னிப்பு கேட்குறாரு. ஆனால் நீங்கள் ஏன் பெரிய வார்த்தை பேசுகிறீங்க, அதெல்லாம் வேண்டாம், அவன் நல்லா திறமையானவன், நல்லா மேலே மேலே வளருவான் அப்படிங்கிறத அர்ச்சனா சொல்கிறாங்க. புரியுது, இருந்தாலும் ஓகே, நீங்களாம் அந்த மாதிரி பண்ணதுனால தான் அவன் கத்தி கதறனா, நான் வந்து திருந்திடுறேன், நான் இனிமேலுக்கு வெளியே இந்த மாதிரி பேச மாட்டான் அப்படிங்கிறத சொன்னான். அது எனக்கு சந்தோஷமாக இருந்தது, நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் வந்து கேக்கெலாம் நான் கொடுத்து அனுப்புனேன், அதெல்லாம் சாப்பிட்டியா, யார் கொடுத்தான்னு தெரியுமா, நான் தான் உனக்கு அனுப்பி வச்சேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாரு. பர்த்டேக்கு கேக்கு வந்ததெல்லாம் அவருக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்தது, என்னைக்கு பர்த்டே அப்படிங்கிறதே, இன்னைக்கா நாளைக்கா அப்படிங்கிறத. ஆனால் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கு, அவங்க அப்பா தான் அப்புறம் கேக்லாம் கொடுத்து அனுப்பியிருந்திருக்காரு. பாருங்கள், பாசம் இருக்குது. ஆனால் ரெண்டு பேரும் அதை சரியாக பேசிக்கலைங்கிறத அவங்க அப்பா ஒத்துக்கிறாரு. நான் கொஞ்சம் அவங்ககிட்ட மனசு விட்டு பேசியிருந்திருக்கலாம், என் மேலேயும் தப்பு இருக்குது அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கிட்டாங்க. அது வந்து பெரிய விஷயந்தான். அதனால் ரெண்டு பேருமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்திருக்காங்க, பேசிக்காமல் ஒரு மாதிரி கொஞ்சம் முரண்பட்டு தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, அர்ச்சனா வந்து நிக்சன் கிட்ட அப்பா கிட்ட இந்த மாதிரி நடந்துக்காமல் நீ வந்து அவர் போகும்போதாவது நீ வந்து அவரை சந்தோஷமாக அனுப்பணும், உங்களுக்குள்ளே வருத்தம் இருக்கட்டும், இங்கே வந்தாங்க எல்லாரும் பார்க்குறாங்க, அவர்கிட்ட நீ நல்லா நடந்துக்கோ, நீ வந்து அவரை வந்து சந்தோஷமாக அனுப்பி வை அப்படிங்கிறத ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. யாருமே சொல்லலை. அர்ச்சனா ரொம்ப கிரேட் இந்த இடத்துல எனக்கு. ஏன்னா அவர் வந்து நிக்சன்கிட்ட கரெக்டாக சொன்னாங்க. அதனால தான் அவங்க அப்பா பேசி முடிச்சுட்டு எல்லாருமே ஈவினிங் போகும்போது அவங்க அப்பா காலில் விழுந்து அவர் ஆசீர்வாதம் வாங்கினார் நிக்சன். நான் எதிர்பார்க்கலை, அவர் பேசுனது ஒரு மாதிரி இருந்தது ஆரம்பத்தில், என்னடா அப்பா வந்து இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு. அவர் நம்பரெல்லாம் ஒரு 6 மாதம் பிளாக்லாம் பண்ணி வச்சுருந்துருக்காங்க இவங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் முரண்பட்டு தான் இருந்திருக்காங்க. ஒரு அப்பா பையன் சில இடத்துல அந்த சண்டைகள்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க. ஆனால் அர்ச்சனா சொன்னதுக்கப்புறம் அவரை சந்தோஷமாக நீ அனுப்பி வை, உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் விடு, அவர் வந்தார், நீ சந்தோஷமாக அவரை அனுப்பி வை அப்படிங்கிறத ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. அந்த வார்த்தையை அப்படியே ஃபாலோ பண்ணார். போய் காலில் விழுந்தார். நான் கேட்பாரா கேட்க மாட்டாருங்கிறத கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். காலில் விழுந்தார், நல்லா வரணும், பிரச்சனைகள்லாம் அப்போ அவர் அறிவுரை சொல்கிறாரு, உன்னை வந்து டிகேர் பண்ணுறாங்க அப்படின்னா அது நல்லதுக்கு தான், அதனால தானே நீ வெளிவந்த, கமல் சார் உனக்காக பேசுனாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. நல்லா புரிஞ்சிருக்காங்க. அவங்க கேமை நிறையா பார்த்துட்டு வந்தாங்க.
எல்லாமே அவங்களுக்கு தெரியுது, அவங்க என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத. பிக் பாஸ் கிட்டேயும் அவங்க பேசுனாங்க, நல்லா செஞ்சீங்க பிக் பாஸ் அப்படிங்கிறதெல்லாம். பிக் பாஸ் வந்து எல்லா பேரண்ட்ஸும் வரும்போது வரவேற்பாங்க இல்லைங்களா, அந்த டைமில் அவர் பேசியிருந்தார் பிக் பாஸ் கிட்டேயே. பிக் பாஸ் பயங்கரமாக பண்ணீங்க, அதுவும் அவரை தலைவர் ஆக்கிட்டு பெல்லை கொடுத்தீங்க பாருங்கள், அதுதான் ரொம்பவே சிறப்பு அப்படிங்கிறத நம்ம ரசித்தது மட்டும் இல்லாமல் உள்ளே இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் எல்லாருமே அவருக்கு ஃபேன் ஆகிட்டாங்க. அந்த அளவுக்கு அவர் சூப்பராக பேசினார். ஒரு அப்பாவாக அவருடைய எதிர்பார்ப்புகளை அப்படியே வெளிப்படுத்தியிருந்தார். அதுக்கப்புறம் அக்ஷயா அர்ச்சனா கூட தனியாக பேசிகிட்டு இருக்காங்க கார்டனில். அப்போ வந்து அக்ஷயா வந்து அர்ச்சனாவுக்கு அறிவுரை சொல்கிறாங்க, நீ வந்து இந்த துணிப்பெட்டியை தவிர நீ வரும்போது வேறு எந்த பெட்டியிலையுமே கை வைக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. துணிப்பெட்டியை தவிர வேறு பெட்டி அப்படின்னா அந்த பணப்பெட்டியை தான் அவங்க மறைமுகமாக சொல்கிறாங்க. ஒரு டைமில் பிக் பாஸில் இந்த பெட்டியை எடுத்துக்கிட்டு நீங்கள் வெளியே போகிறதா இருந்தால் நீங்கள் வெளியே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த சான்ஸ்லாம் நீங்கள் பயன்படுத்தாத, அதனால தான் எந்த பெட்டியுமே நீ எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கிறாங்க. அப்போ அர்ச்சனா சொல்கிறாங்க அக்ஷயா கிட்ட, நீ எல்லாம் எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நான் ஆயிட்டேனே அப்படிங்கிறத. அதான் அவங்க அவங்களுக்குள்ள வீட்டில் வந்து பேசி சண்டை போட்டுட்டே இருப்பாங்க போல், அக்கா தங்கச்சினாவே அப்படி தானே, அதனால் கிண்டல் பண்ணுறாங்க அவங்க அர்ச்சனா வந்து அக்ஷயாவை. மேலும் அக்ஷயா அர்ச்சனாவை என்ன சொல்கிறாங்கன்னா, நீ அழக்கூடாது, எதுக்கும் தேவையில்லாமல் அலறதை நிப்பாட்டிடு, உன்னை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து எல்லாரையும் ப்ரீஸ் பண்ணுறாங்க. எல்லாரையுமே கதவையே பார்த்துக்கிட்டு இருக்கோம், இங்கேருந்து வருவாங்க அப்படின்னு பார்த்தா விஷ்ணுவுடைய சிஸ்டர்ஸ் 2 பேர் பிக் பாஸ் வீட்டு உள்ளுக்கு வராங்க. விஷ்ணுவுக்கு தெரியல, அவங்க கார்டனில் இருக்கிறாங்க. அப்புறம் உள்ளேருந்து யாரோ விஷ்ணு அப்படிங்கிற மாதிரி குரல் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஓடி போய் பார்க்குறாரு. அப்புறம் பார்த்தா அவங்க சிஸ்டர்ஸ். அப்புறம் அவங்க 3 பேரும் அன்பை பரிமாறிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் எல்லாரையும் ரிலீஸ் பண்ணுறாங்க. எல்லாரும் வந்து விஷ்ணு சிஸ்டர்கிட்ட பேசுகிறாங்க. பூர்ணிமா ரவி மட்டும் உள்ளே இருந்தாங்க போல். அப்படியே கண்ணாடியெலாம் பார்த்துட்டு எல்லாம் சரி பண்ணிக்கிட்டு சாரீலாம் கட்டியிருக்காங்க இன்றைக்கி. அதெல்லாம் மாயா எடுத்து சொல்கிறாங்க, பாருங்கள் சாரீலாம் கட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஒரு பொண்ணு பார்க்க வந்தால் எந்த அளவுக்கு நடக்குமோ அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி பூர்ணிமா ரவி பண்ணாங்க. அதை விட சிறப்பாகவே விஷ்ணுவுடைய சிஸ்டர் பண்ணிட்டாங்க பூர்ணிமா ரவியை. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது விஷ்ணுவுடைய சிஸ்டரை. நான் வந்து அதுதான் ரொம்ப ரசித்து பார்த்தேன். எப்படி நிக்சன் அப்பா நல்லா பேசினாங்களோ அந்த மாதிரி தான் விஷ்ணுவுடைய சிஸ்டர் அதில் ஒருத்தவங்க வந்து நல்லாவே பேசியிருந்தாங்க. பூர்ணிமா ரவிக்கு தக்க பதிலடி கொடுத்துருந்தாங்க. இவங்க கண்ணாடியெல்லாம் பார்த்துட்டு பொண்ணு பார்க்க வந்த மாதிரி சாரீலாம் சரி பண்ணிக்கிட்டு அப்படியே அழகாக அப்படியே அடக்க உடக்கமாக அப்படி நடந்து வராங்க. அப்புறம் விஷ்ணு இவங்க தான் பூர்ணிமா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்களாம். ஆட இவங்க தானே, சும்மா 75 நாளாக உங்கள் மூஞ்சி தான் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. செம்ம அடி முதல் அடியே. அப்போது விஷ்ணு சிஸ்டர் எல்லாரு கூடயுமே ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. விஷ்ணு கிட்ட அவங்க பேசுகிறது என்னன்னா, எல்லாருமே சொல்லிட்டாங்க இந்த வீட்டை விட்டு போகிறேன் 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 அப்படின்னு, நீ மட்டும் தான் சொல்லாமல் இருந்த. இந்த தலைவர் பதவியில் இருந்ததுக்கப்புறம் கமல் சார் வந்து திட்டினதுக்கப்புறம் நீயும் அதை மாதிரி சொல்லிட்ட, போகிறேன் போகிறேன்னு நீயும் சொல்லிட்ட, அதுதான் ஒன்று குறையாக இருந்தது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்புறம் பூர்ணிமா ரவியை வந்து மாயா இழுத்து இழுத்து விடுறாங்க, இங்கே வா முன்னாடி வா, அவங்க வெக்கப்படுறாங்க. அதான் ரவீனா மணிச்சந்திரா அம்மா வரும்போது எப்படி வெக்கப்பட்டுட்டு நின்னாங்களோ அதே ஃபீலிங் தான், சேம் ஃபீலிங் தான். அவங்க அம்மா இவங்க சிஸ்டர், அவ்வளோதான் வித்தியாசம். இவங்களும் அதே மாதிரி வெக்கப்படுறாங்க, சாரீலாம் கட்டியிருக்காங்க, பாருங்க பாருங்க அப்படின்னு மாயா சொல்கிறாங்க. எப்பயுமே ஏற்றி விடுவாங்களே, அது வந்து இப்போ அவங்கக்கிட்டேயும் அவங்க சிஸ்டர்கிட்டையும் மாயா செஞ்சு செய்கிறாங்க. அவங்களும் வெக்கப்பட்டுக்கிட்டு அது தகுந்த மாதிரி அப்படி ஒளியிறாங்க, நெளியிறாங்க, எல்லாமே நடக்குது, பார்த்துட்டு தான் இருந்தோம். பூர்ணிமா ரவி பேசவே மாட்டுறாங்க. அப்புறம் மாயா சொல்கிறாங்க, ஏய் பேசுடி ஏதாவது அப்படிங்கிறாங்க. அப்புறம் சாப்பிட வாங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே வெக்கத்தோட பூர்ணிமா ரவி சொல்கிறாங்க. அப்புறம் எழுந்து போனாங்க. அதுக்கப்புறம் மாலை ஒரு 4:20 மணிக்கு அர்ச்சனா வந்து பேசுகிறாங்க நிக்சன் கிட்ட. நிக்சன் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பிரியாணி, இன்னைக்கு மட்டன் பிரியாணி. நிக்சனுடைய அப்பா வந்து வெளியே இருக்காங்க போல். அர்ச்சனாவுக்கு வந்து பதறுது, அப்பா வெளியே இருக்காங்க, நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்க. இப்போ தான் நான் ஏற்கனவே முன்னாடியே சொல்லிட்டேன், அவங்க வந்து அறிவுரை சொல்கிறாங்க, வந்து போகும்போதாவது ஒரு சந்தோஷமாக போகட்டும், இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படிங்கிற அறிவுரையை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் விசித்ரா மேடம், விஷ்ணு, அதுக்கப்புறம் அவங்க சிஸ்டர்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. விஷ்ணுவுடைய சிஸ்டர்ஸ்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கேட்குறாங்க, அப்புறம் ஒரு வாரம் சண்டை போடுறீங்க, அப்புறம் இன்னொரு வாரம் பேசுகிறீங்க. விஷ்ணு சிஸ்டர்ஸ் சொல்கிறாங்க, விசித்ரா மேடத்துக்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அப்புறம் அடுத்த வாரம் பேசுகிறீங்க, இதில் எப்படிலாம் சாரி கேட்குறது, எதை நம்பி சாரி கேட்குறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் வீட்டில் எப்படி சண்டை போட்டுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி விசித்ரா பேச ஆரம்பிக்கிறாங்க. அண்ணன் தங்கச்சின்னா அதெல்லாம் இருக்கத்தானே செய்யும், அதே தான் விஷ்ணு சிஸ்டரும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் விஷ்ணுவை தனியாக அழைச்சிட்டு போய் பேசுகிறாங்க. அதாவது அவசரப்பட்டு, அதாவது விஷ்ணுவுக்கு அறிவுரை சொல்கிறாங்க, தனியாக கார்டனில் அழைச்சிட்டு போய் பேசுகிறாங்க. அவசரப்பட்டு கோபத்தில் வந்து வாய் விடாத, அதுதான் உங்ககிட்ட தப்பு, எல்லாருக்கிட்டேயுமே ஒரு சமமாக பழகு, ஒருத்தங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக அந்த 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அப்படிங்கிறது தேவையில்லை, இது வந்து அதிகமாக ஒரு பக்கம் நீ வந்து இருக்க, அது வந்து அறவே வேண்டாம். நல்லா திருத்தமாக சொல்லிட்டாங்க, அறவே வேண்டாம் அப்படிங்கிறத அவங்க எதை சொல்கிறாங்க அப்படிங்கிறத நல்லாவே தெரியுது. பூர்ணிமா ரவி கூட, குறிப்பாக பூர்ணிமா ரவி கூட தான் அதிகமாக பேசுகிறது, 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசுகிறது, அப்புறம் பழகிறது, ஏதாவது நீ வந்து வாய் விட்டுற, அப்புறம் சாரி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. அதனால் பார்த்து இரு, அவங்க கூட அந்த பிரச்சனையே வேண்டாம், அவங்க கூட பழகவே வேண்டாம் அப்படிங்கிறத அவங்க அறவே வேண்டாம் அப்படிங்கிறத நல்லாவே சொன்னாங்க. அவங்க சொன்ன அறிவுரை வந்து ரொம்ப நல்லது விஷ்ணுவுக்கு. அது அவர் அது வந்து புரிஞ்சுக்கிட்டாரா புரியலையா அப்படிங்கிறத இனி வரும் நாட்கள் அப்படிங்கிறத நமக்கு காட்டும். இந்த மாதிரி விஷ்ணு சிஸ்டர்ஸ்லாம் தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போதே எங்கடா பூர்ணிமாவையும் மாயாவையும் காணும்னு பார்த்தா அப்படியே மெல்ல பொண்ணை அழைச்சிட்டு வர மாதிரி மாயா பூர்ணிமா அழைச்சிட்டு வராங்க. அப்படியே உட்காடுறாங்க. பூர்ணிமா ரவி இவ்வளோ நேரம் வெக்கப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே 2 வார்த்தை பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன என்ன பேசுகிறீங்க, என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷ்ணுகிட்ட கேட்குறாங்க பூர்ணிமா ரவி. அவர் பார்த்தீங்கன்னா காரு 2 கார் இருக்குது வீட்டில், சர்வீஸ் விடணும், அதை பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி மாற்றி சொன்னார். அதுக்கப்புறம் எப்போ பார்த்தாலும் கேமுங்கிற மாதிரி தான் பேசுவார். அவங்க பிரதர்கிட்டலாம் அந்தளவுக்கு பேசுகிறதில்ல, மாயா கூட தான் அதிகமாக பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா ரவி சொல்கிறாங்க.
என்ன பொய் இது, நல்லா தான் பேசுகிறீங்க, இதை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் மாயா கூட அதிகமாக தான் பேசுகிறீங்க, அது உண்மைதான். ஆனாலும் ரொம்ப பேசாத மாதிரியும் பழகாத மாதிரியும் அப்படி பூர்ணிமா ரவி வந்து அவங்க சிஸ்டர்கிட்ட பேசுகிறாங்க. அவங்க எல்லாமே பார்த்துட்டு வந்திருக்காங்க, எல்லாமே தெரியும். இவங்க சொல்கிறாங்க, அதை வந்து அவங்க அப்படியே நம்பிடுவாங்களா? நம்ப மாட்டாங்க. பூர்ணிமா ரவி பேச பேச விஷ்ணு சிஸ்டர்ஸ்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க பூர்ணிமா ரவியை. அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, என்ன முறைக்கிறாங்க, அடிச்சிருவாங்க போல் அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு கிட்ட சொல்கிறாங்க. பின்ன இந்த மாதிரி பேசினா யாரு தான் முறைக்க மாட்டாங்க. என்னமோ விஷ்ணு கிட்ட பேசாத மாதிரியும் பழகாத மாதிரியும் அப்படியே மாயா கிட்ட தான் நான் பேசுகிறேன், அவர் எப்போ பார்த்தாலும் கேமை பற்றி தான் பேசுவார், நான்லாம் பேசுகிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க முறைக்க தானே செய்வாங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய காட்சிகளில் அர்ச்சனாவும் அர்ச்சனாவுடைய சிஸ்டரும் அக்ஷயாவும் பேசிகிட்டு இருக்காங்க, தனியாக இருக்கிறாங்க. அப்போது வந்து அர்ச்சனா வந்து சொல்கிறாங்க, ரவீனா ஒவ்வொன்றா அன்றைக்கி சொன்னாங்க இல்லைங்களா, அந்த டாஸ்க் நடக்கும்போது ஏன் கத்துற அப்படிங்கிற மாதிரி, அது எல்லாருடைய வாய்ஸ் ஒரே மாதிரி இருக்காது, எனக்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கடுப்பாயிடுச்சு, அது ரொம்ப ஓவராக பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத சொன்னாங்க. நிஜமாவே அன்றைக்கி அவங்க ரவீனா ஓவராக தான் பண்ணியிருந்தாங்க. இவங்க உம்முன்னு இருக்காங்கன்னா இருக்கணும், டாஸ்க் நடக்குது, அது உற்சாகமாக இருக்குது, அதனால் அவங்க கத்துனாங்க. அன்னைக்கு அர்ச்சனா மேலே தப்பே கிடையாது, தேவையில்லாமல் அன்றைக்கி ரவீனா பேசுனாங்க. அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவள் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு விட்டுரு, நான் போய் தள்ளி கூட போய் உட்காருண்ணா, உட்கார மாட்டேன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பெருந்தன்மையாக அர்ச்சனா வந்து பதில் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாலை ஒரு 5 மணிக்கு பிக் பாஸ் பேசுகிறாங்க. வந்திருக்கக்கூடிய குடும்பத்தார் சார்பாக அவங்களுக்கு பிடித்த ஒரு நபரை பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய போட்டியாளர்களில் ஒரு நபரை தேர்வு செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து அர்ச்சனா சிஸ்டர்லாம் கத்துறாங்க, விஜய் வர்மா அப்படிங்கிற மாதிரி. எல்லாருமே விஜய் வர்மா ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் அவங்க வந்து சார்பாக வந்து முன்ன விசித்ரா மேடத்தை வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு அவார்டெலாம் கொடுத்தாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த முறை வந்து அவார்டு கிடையாது, போர்டில் வந்து எழுதணும் அவங்கள பற்றி, அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் விஜய் வர்மாவுக்கு எல்லோரும் எழுதுனாங்க. அதில் வந்து அவர் வந்து வெளியே வந்து நல்லா இருக்கணும், உள்ளே வந்து போட்டி இறுதி வரைக்கும் அவர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்களாம் வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது தெரிவிச்சிருந்தாங்க. அது கூட அந்த போர்டு கூட அவர் வந்து செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டார் விஜய்வர்மா. அவர் பத்திரமா வச்சுப்பேன் அப்படிங்கிறதையும் சொன்னார். அப்புறம் எல்லாருக்கும் நன்றியும் சொன்னார். அதுக்கப்புறம் மாலை ஒரு 5:50 மணிக்கு எல்லாரும் கிளம்புறாங்க. வந்தவங்க எல்லாம் கிளம்பியாச்சு. எல்லாரும் பாய் சொல்கிறாங்க. நிக்சன் ஓடி போய் அவங்க அப்பா காலில் விழுறாங்க. அது அர்ச்சனா சொன்னதை அப்படியே அவங்க செஞ்சாங்க. அதனால் சூப்பர் நிக்சன் அப்படிங்கிறதான் தோணுச்சு. அது இது வரைக்கும் எப்படியோ இதுக்கப்புறம் காலெலாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அப்புறம் அவங்க அப்பா நிக்சனுக்கு அறிவுரைலாம் சொல்லிட்டு அப்புறம் எல்லாரும் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் மாலை ஒரு 6 மணிக்கு இவங்க எல்லாரும் போயாச்சு. மாயா, பூர்ணிமா ரவி, நிக்சன் ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு வராங்க. பூர்ணிமா ரவி சொல்கிறாங்க, அவங்க அக்கா, அதாவது விஷ்ணு அக்கா வந்து முறைக்கிறாங்க, அடிக்கிற மாதிரி பார்க்குறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மாயா என்னையும் தான் அப்படிங்கிறாங்க. அப்புறம் நிக்சன் பேசுகிறாரு. அர்ச்சனா அப்பா சொன்னாங்க இல்லைங்களா, அதை பற்றி என்னை கேள்வி கேட்டார், எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறத அவரும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அர்ச்சனாவும் நிக்சனும் தனியாக உட்காந்து பேசுகிறாங்க. என் தங்கச்சிக்கு வந்து நான் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்ததே கிடையாது, நாங்கள் வீட்டில் சண்டை போட்டுப்போம், எதிரி மாதிரி இருப்போம், அதெல்லாம் உடஞ்சிடுச்சு, நான் ஓடி போய் அவளை கட்டி பிடிச்ச முத்தெல்லாம் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அவங்க எண்ணத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. நிக்சன்னு சொல்கிறாங்க, அட போங்க, எங்கள் அப்பா நம்பர்லாம் பிளாக் பண்ணி வச்சு 6 மாதம் ஆச்சு, நாங்களாம் பேசிக்கிறதே கிடையாது, அப்படியே ஆப்போசிட்டு அப்படிங்கிறத அவர் எண்ணத்தை அவர் வெளிப்படுத்திகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் விஷ்ணு சிஸ்டர் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு போனதுக்கப்புறம் விஷ்ணு ரொம்ப கவலையாகவே ஒரு மாதிரி தான் இருக்கிறாரு. பூர்ணிமா ரவிக்கிட்ட அந்த அளவுக்குலாம் பேசல. பூர்ணிமா ரவியும் ஒரு மாதிரி தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து விஷ்ணு, விசித்ரா, பூர்ணிமா ரவி எல்லாம் உட்காந்துருக்காங்க. விஷ்ணு வந்து விசித்ரா கிட்ட தான் பேசிகிட்டு இருக்காங்க. பூர்ணிமா ரவி அப்படியே குறு குறுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் அர்ச்சனாவும் நிக்சனும் பேசிகிட்டு இருக்கிறத திரும்ப திரும்ப பார்க்குறாங்க. என்ன பார்க்குறீங்க அப்படின்னு விஷ்ணு கேட்குறாரு மெல்ல பூர்ணிமா ரவி கிட்ட. இல்லை அங்கே போக போகிறீங்களா? இல்லை இல்லை சும்மா தான் பார்த்துட்ருக்கேன். ஏன்னா உம்முன்னு இருக்கிறீங்க, பேச மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு கேட்குறாரு. அவருக்கு ஏன் எப்படி பேசுவாங்க பூர்ணிமா ரவி, அதான் அட்டாக் பண்ணியாச்சே, இனிமேலுக்கெல்லாம் பேச மாட்டாங்க. இதுக்கப்புறம் 2 டாஸ்க் நடந்தது பிக் பாஸ் வீட்டில். ஒன்று அந்த விம்லி கூடு சார்பாக ஏற்கனவே ஒரு அறிவிப்பு ஒன்று வந்திருந்தது. எல்லோரும் ஒரு 3 டீமாக பிரிஞ்சிருந்தாங்க இல்லைங்களா? அதுக்கு மக்கள்லாம் ஓட்டு போட்டிருந்தாங்க, பாயிண்ட் வந்திருந்தது. அது வந்து போர்டில் வந்து நோட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது கூடிய பூர்ணிமா ரவியை பார்த்தா இவ்வளோ நேரம் வந்து சாரீலாம் கட்டிக்கிட்டு அடக்க உடக்கமாக இருந்தாங்க. அப்புறம் எல்லோரும் போயாச்சு இல்லைங்களா, அதனால் ஆஃப் டவுசரும் கிழிஞ்ச டிஷர்ட்டும் போட்டிருந்தாங்க. அப்புறம் தான் முடிவு தெரிஞ்சிருச்சே, இதுக்கப்புறம் என்ன சாரி அப்படிங்கிறத கழட்டி போட்டாங்க போல். பரவாயில்ல, நிறைய மாற்றத்தை பார்க்க முடிஞ்சுது பூர்ணிமா ரவிக்கிட்ட. அதுக்கப்புறம் இறுதியாக மாருதி சுசுகி ப்ரொமோஷன் டாஸ்க் அப்படிங்கிறது நடந்தது. அது வந்து கீயை ஓப்பன் பண்ணி கீயை கண்டுபிடிச்சி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி உள்ளே போய் அப்புறம் கார் இருந்தது, கிராண்டு விட்டாரா, அந்த காருடைய சாவியை கண்டுபிடிச்சி அந்த காரை வந்து லாக் இருக்கும், அதை அன்லாக் பண்ணணும். இதுதான் அது வந்து தினேஷ், நிக்சனு, மாயா இந்த டீம் வந்து அன்லாக் பண்ணிச்சு. அவங்களுக்கு வந்து கிஃப்டாக வந்து பேக்லாம் கொடுத்துருந்தாங்க. பிக் பாஸ் சம்மந்தமான ரிவ்யூ நம்ம சேனலை டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ Supergvlog சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.